Viewers, இன்றைக்கி நாம் சொல்ல போகும் மந்திரம் என்ன மந்திரம்னா, அது வந்து வாராகியுடைய மந்திரம். இந்த varahi mantra மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த varahi மந்திரத்தை வந்து அம்மனுடைய திருவுருவ படத்தில் முன்னாடி உட்காந்து ஒரு 12 நாமங்களை வந்து குறைந்தது 9 முறை வந்து நீங்கள் ஜபிச்சு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், சங்கடங்கள், பயம், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். இந்த 12 திருநாமங்களை வந்து சொல்லுங்கள். இப்போ நான் வந்து என்னன்றதை சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து நல்லா நோட் எடுத்துக்கோங்க. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சாமேஸ்வரி, சமய சங்கேதா, varahi, கோத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிகினி. இந்த 12 திருநாமம் தாங்க. இந்த 12 திருநாமத்தையும் நல்லா சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க, நீங்கள் ஒரு 4-5 தடவை இதை சொன்னீங்கனாலே நல்லா மனப்பாடம் ஆகிடும் உங்களுக்கு. இந்த திருநாமத்தை வந்து தினமும் காலை மாலை varahi முன்பு விளக்கேற்றி இடைவிடாது 48 நாட்கள் நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து கைமேல் உடனடி பலன் கிடைக்குங்க. அதனால் இதை வந்து தொடர்ந்து விடாமல் சொல்லிவாங்க. வாராகியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் ஜெய் varahi, ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi, ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. Thank you viewers.